london நகரத்தின் தனிச்சிறப்புகளில் ஒன்று இங்கே இருக்கிற சிலைகள். இங்க நீங்க வீதியில தடுக்கி தவறி விழுந்தீங்கன்னா தலை நிமிரும் போது ஒரு சிலை எதிரில் தென்படுவதற்கான வாய்ப்புகள் அதிகம். அந்த அளவுக்கு அதிகம் அதிகம் சிலைகள் இருக்கின்ற ஒரு நகரம் london. இவை இவற்றின் கலை நுட்பம் ஒரு புறம் இருக்க, இந்த சிலைகள் உருவானதன் பின்னணியில் கேட்கச் சலிக்காத பல சரித்திரங்கள் இருக்கின்றன. எனவே london நகரத்து சிலைகள், அவற்றுக்கு பின்னால் உள்ள கதைகள், இதுதான் நாம் yaathum Oore இன்றைய அத்தியாயத்துக்காக எடுத்துக்கொண்டுள்ள கருப்பொருள். பொன் ஸ்ட்ரீட் தொடரூந்து நிலையத்தை நோக்கி நமது பயணம் ஆரம்பமானது. பதினெட்டாம் நூற்றாண்டிலிருந்து லண்டனின் இந்த பகுதி நவநாகரிக உடைகளுக்கும் விலை உயர்ந்த அலங்காரப் பொருட்களுக்கும் பேர் போன இடமாக இருந்து வருகிறது. இங்கே பழைய பொன் வீதியும் புதிய பொன் வீதியும் சந்திக்கிற இடத்தில் இரண்டு மனித உருவங்கள் சிலைகளாக நிறுவப்பட்டுள்ளன. இரண்டாம் உலகப் போர் பேரழிவுகளை விதைத்துச் சென்றிருந்தது. உலக ஒழுங்கை ஒரே அடியாக மாற்றியிருந்தது. இந்த போருக்கு பிந்தைய உலகம் எப்படி இருக்க வேண்டும் என்பதை ஐக்கிய அமெரிக்காவும் பிரித்தானியாவும் இணைந்து ஒரு சாசனமாக வடிவமைத்திருந்தன, எழுதியிருந்தன. அந்த சாசனத்தின் சூத்திரதாரிகள் இருவருக்கு மத்தியில் தான் நான் இப்போது அமர்ந்து கொண்டிருக்கிறேன். ஐக்கிய அமெரிக்காவின் அன்றைய அரசு தலைவர் பிராங்க்லின் ரூஸ்வெல்ட், பிரித்தானியாவின் அன்றைய பிரதமர் வின்ஸ்டன் சர்ச்சில், இவர்கள் இருவரது நினைவாகவும் அந்த இரண்டு நண்பர்களும் ஒருங்கே அமர்ந்து உரையாடி கொண்டிருப்பது போன்ற காட்சியை சித்தரிக்கின்ற சிலைதான் இது. சகாக்கள் அல்லது அலாய்ஸ் என்ற பெயரால் அழைக்கப்படும் இந்த சிலை பாண்ட் ஸ்ட்ரீட் வணிகச் சங்கத்தினரால் வெஸ்ட்மின்ஸ்டர் நகர சபைக்கு அன்பளிப்பாக வழங்கப்பட்டது. இதனை லாரன்ஸ் ஹொலோஃபென்சர் என்ற கலைஞர் உருவாக்கியிருந்தார். வின்ஸ்டன் சர்ச்சிலும் பிராங்க்லின் ரூஸ்வெல்டும் இணைந்து ஆயிரத்து தொள்ளாயிரத்து நாற்பத்தோராம் ஆண்டில் உருவாக்கிய அட்லாண்டிக் சாசனம் பற்றி குறிப்பிட்டிருந்தோம் இல்லையா? இந்த ஆவணம் தேச எல்லைகளை மதித்தல், மக்களின் விருப்புக்கு எதிராக தேச எல்லைகளை மாற்றாமல் இருத்தல், சுய ஆட்சி முதலான அரசியல் விழுமியங்களை வலியுறுத்தியிருந்தது.
I B C Tamil.